ஹாய் மக்களே, வணக்கம். நம்ம முன்னாடி வந்து போஸ்ட் போட்டிருந்தோம், மல்லிகை செடி பராமரிக்கிறது எப்படி, பூக்கள் அதிகமாக வர வைக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி. அதில் சொல்லியிருந்தோம், நம்மளோட செடி அரும்புகள் பெருசானவுடனே ஒரு ஷார்ட்ஸ் வந்து போஸ்ட் போடுறோம் அப்படின்னு சொல்லி. இதை வந்து நான் குட்டி வீடியோவாகவே போஸ்ட் போடுறேன். பாருங்கள், நம்ம செடியில் எவ்வளவு அழகாக பூத்து குலுங்குது அப்படின்னு சொல்லி. இதே மாதிரி உங்கள் செடியும் பூக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசையாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி போட்டிருக்க வீடியோவை செக் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து தெரியும். அழகாக இதே மாதிரி உங்கள் செடியும் பூக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்மளோட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. பார்த்தீங்களா, நம்ம செடியில் பூக்கள் வந்து எவ்வளவு அருமையாகவே பூத்திருக்கு அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி வந்து கண்டிப்பாக போஸ்ட் போடணும் அப்படின்றக்காக வீடியோ வந்து எடுத்தாச்சு. பாருங்கள், எவ்வளோ பூக்கள் வந்து பிடுங்கியிருக்கோம் அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு படி பூ ஒரே செடியில் எடுத்திருக்கோம். இதே மாதிரி உங்களோட செடியிலையும் நீங்கள் பூக்கள் பறிக்கணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம சொன்ன டிப்ஸ் எல்லாத்தையும் ஒவ்வொன்றையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கரெக்டாக உங்கள் செடி இதே மாதிரி பூக்கள் வந்து கொத்து கொத்தாக பூக்கும். நீங்கள் மன மகிழ்ச்சியோடு பறித்து வைக்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.